எல்லாருமே வந்து இப்போ Group4 June month வரப்போகுது. எல்லாருமே நானும் படிக்கிறேன், நானும் வேலைக்கு போகணும், இந்த வருஷமாவது நம்ம வேலைக்கு போயிடுவோமா, எவ்வளோ நாள் தான் ப்ரைவேட்லேயே வந்து ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறது, நாமளும் ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸில் போயிட்டு நம்ம செட்டில் ஆகணும், அப்படி இல்லையா ஹவுஸ் ஒய்ஃப் வந்து எவ்வளோ நாள் தான் நம்ம இந்த வீட்டு வேலையும் குழந்தைங்களும் பார்த்துட்டு இருக்கிறது, நம்மளுக்குன்ட்டு ஒரு வந்து தனித்துவம் வேணும், நமக்குன்னு ஒரு செல்ஃப் ரெஸ்பெக்ட் வந்து வேணும், நம்ம ஒரு ஜாப் போயிட்டு நம்ம வந்து இது பண்ணணும், இல்லையா நம்ம ஹஸ்பண்டுக்கு வந்து நம்ம ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக எல்லாருமே இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாருமே இந்த மாதிரியான மைண்ட் தாட்டில் தான் இருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் எதுக்காக படிக்கணும் அப்படின்றத ஃபஸ்ட்டு நீங்கள் கிளியராக வந்து நினச்சிக்கோங்க. ஓகேங்களா? அதனுடைய ரீசன் வந்து ஸ்ட்ராங்காக இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கான மைண்ட் வந்து உங்களுக்கு எப்போவுமே அதை தாண்டி தான் போயிட்டுருக்கும். ஓகேங்களா? இன்னும் மினிமம் வந்து ஒரு 3 months இருக்குன்னு வச்சுக்கோங்க. இப்போ 3 months இருக்குது. இந்த 3 மந்த்ஸ்னால தான் என்னுடைய லைஃப் வந்து அடுத்த ஒரு 30 இயர்ஸுக்கு வந்து சேஞ்ச் ஆகுது அப்படின்னும் போது இந்த 3 மந்த்ஸ்ன்றது அந்த 3 மந்த்ஸ்க்காக உங்களுடைய உழைப்பை வந்து நீங்கள் வந்து கொடுக்கறதுல எந்த ஒரு தவறுமே கிடையாது. ஓகேங்களா? இப்போ எதுக்காக நம்ம படிக்கணும்? நல்லா போயிட்டு ஒரு ஜாப்ல வந்து செட்டில் ஆகணும். எதுக்காக? இப்போ கவர்மெண்ட் ஜாப்னா ஃபஸ்ட்டு நீங்கள் அதுலேருந்து என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இந்தந்த மாதிரி பெனிஃபிட்ஸ் இருக்குது, இதனால் நம்மளோட சந்ததியும் வந்து பின்னாடி இந்த லெவலில் மாறும். ஸோ நம்ம ஒருத்தர் வந்து இப்படி இந்த 3 மாதத்தை வந்து நம்ம சோம்பேறித்தனம் படாமல் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணிட்டு இருக்காம பயந்துட்டு அந்த பயத்தை வந்து தூக்கி எரிஞ்சிட்டு நீங்கள் வந்து படிக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன். 3 மாதம் உண்மையாக நீங்கள் வந்து படிக்க ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த 3 மாதன்றது போதுமான டைம் தான் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஓகேங்களா? இப்போ ஹவுஸ் ஒய்ஃப் அப்படின்ட்டு வச்சுக்கோங்களேன், இப்போ லேடிஸாக இருந்தால் இதில் வந்து நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மெட்டர்னிட்டி லீவ் வந்து 2 குழந்தைங்களுக்கு, ஓகேங்களா, 2 வருஷம் வந்து நார்மலாக நீங்கள் வந்து வீட்டில் இருந்துகிட்டே நீங்கள் வந்து சேலரி வாங்கலாம். ஓகேங்களா? உங்கள் குழந்தைங்களையும் பார்த்துக்கலாம், அதே மாதிரி நீங்கள் சேலரியும் வாங்கலாம். ஓகேங்களா? அது ஒரு இது. ஓகேங்களா? அதே மாதிரி லீவ்ஸ் வந்து ஒரு வருஷத்துக்கு 15 டேஸ் வந்து, அதாவது 12 CL 3 வந்து RH வந்து கொடுக்குறாங்க. அது இல்லாத எல்லா இப்போ வந்து ப்ரைவேட்டாக இருந்தால் ஐயோ பொங்கலுக்கு வந்து 2 நாள் தானே லீவ் கொடுத்துருக்காங்க, இன்னும் 2 நாள் கொடுத்துருந்தா நல்லா இருக்குமே அப்படின்ற மாதிரி வந்து நிறைய வந்து இருக்கும். சரி இதுக்கு லீவ் இருந்தால் இருக்குமே, தீபாவளி கூட லீவ் தரலையே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே நிறைய பேர் வந்து ப்ரைவேட்டில் ஒர்க் பண்ணுறவங்க ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்கிறதும் நான் வந்து பார்த்துருக்கேன். ஓகேங்களா? ஸோ எல்லா கவர்மெண்ட் ஹாலிடேஸ்க்கும் உங்களுக்கு லீவ் இருக்குது. அது இல்லாத 15 டேஸ் வந்து லீவும் இருக்குது. ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 2 இயர்ஸ்க்கு அப்புறம் நீங்கள் ஜாபில் ஜாயின் பண்ணி 2 இயர்ஸ்க்கு அப்புறம் EL, ML அந்த மாதிரி சுச்சுவேஷனுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு லீவ்ஸும் இருக்குது. அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து பெனிஃபிட் இருக்குது, டிஏ இருக்குது. இப்போ வர ஜூன் மந்தில் வர எக்ஸாம் பாஸ் பண்ணி போனாலுமே மினிமம் கண்டிப்பாக உங்கள் கைக்கு வந்து எவ்வளோ கிடைக்கும் அப்படின்னா 27 to 28க்குள்ளே வந்து கிடைச்சிடும். ஓகேங்களா? இப்போ வந்து எல்லாருமே இப்போ போன Group 4ல் போனவங்களுக்கு இப்போ வந்து 26 சம்திங் வந்து வாங்கிட்டு இருக்காங்க. ஓகேங்களா? அதாவது ஃபஸ்ட்டு மந்த்து சேலரியே உங்களுக்கு வந்து அவ்வளோ வரும். ஓகேங்களா? ஃபஸ்ட் மந்த் எந்த ப்ரைவேட்லேயுமே வந்து ஃபஸ்ட்டு மந்த்து சேலரியை வந்து மினிமம் 30Kக்கு வந்து பக்கத்தில் தரமாட்டாங்க. ஓகேங்களா? அது ஒரு பெனிஃபிட் இருக்குது. லீவ் ப்ராப்ளம் இல்லை. ஓகேங்களா? எதுவாக இருந்தாலும் எனக்கு இது உரிமை இருக்குது, எனக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து கேட்கலாம். ஓகேங்களா? மெட்டர்னிட்டி லீவ்ஸ் இருக்குது, இந்த மாதிரி எல்லாமே வந்து இருக்குது. ஓகேங்களா? அதே இல்லாமல் இப்போ ஒருத்தர் வந்து ஜாபுக்கு, ஒரு கவர்மெண்ட் ஜாபுக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டாங்க அப்படின்னா நம்ம சுற்றி இருக்கிற சர்க்கிள் இவங்க கண்டிப்பாக போயிட்டாங்க, அதனால் நம்மளும் படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பசங்களோ இல்லை நம்ம தம்பி தங்கச்சியோ வந்து அண்ணா அண்ணியோ வந்து அவங்களும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ நம்மளுடைய ஃபேமிலி ஃபுல்லாக வந்து எஜுகேட்டடாக வந்து மாறுவாங்க. ஓகேங்களா? அதே மாதிரி நாமளும் நிறைய பேர் கைட் பண்ணலாம். இது ஒன்றும் அவ்வளோ பெரிய விஷயம் இல்லை, நீங்கள் படித்தா கண்டிப்பாக நம்ம போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வந்து நம்ம வந்து மோட்டிவேட் பண்ணலாம். ஓகேங்களா? இந்த மாதிரி ஃபேமிலி ரிலேட்டடாக வந்து இது பண்ண முடியும். அதே மாதிரி நமக்கு வந்து வெளியில் போயிட்டு நம்ம வந்து ஒரு ஜாப்ல வந்து ஒர்க் பண்ணும்போது நமக்கு நல்ல எல்லாருமே மரியாதை கொடுப்பாங்க, செல்ஃப் ரெஸ்பெக்ட் வந்து அதிகமாகும். ஓகேங்களா? ஸோ நம்மளால் எல்லாமே பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நீங்கள் Group4க்கு போனாலுமே அடுத்து Group 2க்கு நீங்கள் படிக்கலாம், இல்லை Group 1க்கு படிக்கலாம், இல்லையா UPSC கூட வயசு கம்மியாக இருந்ததுன்னா படிக்கலாம். ஓகேங்களா? இது எல்லாமே இருக்குது. ஓகேங்களா? இவ்வளோ பெனிஃபிட்ஸும் இருக்குது. ஸோ நம்ம இதெல்லாம் இருக்குது. ஓகேங்களா? இந்த மாதிரி இவ்வளவும் இருக்கும்போது நம்ம கொஞ்சம் கஷ்டப்படுறதுல எந்த தவறும் கிடையாது. ஓகேங்களா? ஸோ இதுக்காக தான் நான் வந்து படிக்க போகிறேன். என் ஃபேமிலி வந்து நான் இப்போ ஒரு கொஞ்ச நாள் கஷ்டப்பட்டேன்னா என் ஃபேமிலி வந்து பின்னாடி லைஃப் லாங் வந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் ஸ்மூத்தாக போகும் அப்படின்றதுக்காக நான் இந்த 3 மாதம் பிரச்சனையை வந்து நான் சமாளிக்கிறேன் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து ஜெயிச்சிடுவீங்க. ஓகேங்களா? இப்போது எதுக்காக படிக்கிறேங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து பார்த்தாச்சு. ஓகேங்களா?